ஞாயிற்றுக்கிழமை நாங்கள் கோயம்புத்தூர் டவுன் ஹாலில் பூ வாங்கினோங்க. 3 டம்ளர் பூ வந்து முல்லைப்பூ 50 ரூபா அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்தாங்க. ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. அதாவது உதிரி பூ தான், கட்டாத பூ. நல்லா இருந்தது பூ அப்படின்னு சொல்லிட்டு நான் வாங்கிட்டேன். அப்புறம் வீட்டுக்கு வந்து அது கட்டலாம் அப்படின்னு எடுத்து பார்த்தா, கொஞ்சம் சாமி படங்களுக்கெல்லாம் போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 7 முழம் இருந்ததுங்க அந்த பூ. அதுக்கப்புறமா தலையில் வச்சுக்கிற மாதிரி கொஞ்சம் நெருக்கமாக கட்டினா அது ஒரு 2 முழம். இப்போது 9 முழம் பூ வந்து நம்மளுக்கு இதில் கிடச்சிருக்குங்க. 50 ரூபா அப்படிங்கிறப்ப ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. பூ வந்து நல்லா பெருசு பெருசாக காம்போட முல்லைப்பூ ரொம்ப நல்லா இருந்தது. ஏன்னா பூ மார்க்கெட்லேயே உங்களுக்கு வந்துட்டு ஒரு சில சமயங்களில் ரேட் ஜாஸ்தி தான் இருக்கும். பிளாட்ஃபாரங்களில் வந்து விற்கிறது இவ்வளோ சீப்பாக இருந்தது அப்படின்னு, பூ நல்லாவும் இருந்தது அப்படிங்கிறப்ப எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருந்ததுங்க. இப்போ 9 முழம் பூ நம்ம வீட்லேயே நம்ம கட்டி சாமிக்கு போடுறப்ப எவ்வளோ மனசுக்கு சந்தோஷமாக இருக்குது இல்லைங்களா? ஒரு முழம் நம்ம 20 ரூபா 30 ரூபாய்க்கு வாங்குவோம். அது பார்க்குறப்ப இது எவ்வளவோ ரொம்ப சீப் அண்ட் பெஸ்ட்டாக எனக்கு.